Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர், முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் திரு Sathish அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதாவது B S F வீரர்கள் வந்து அந்த பக்கம் இருக்கிற ஒரு லான்ச்சரை வந்துட்டு டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் சம்பா பகுதியில் வந்துட்டு இன்ஃபில்ட்ரேஷன், அதாவது ஊடுருவலை தடுத்த விதமாக ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயங்கள் எப்படி நடக்கும், அதோட ப்ராசஸ் என்ன?
B S F border security force இதுதான் பார்த்தீங்கன்னா India Pakistan மொத்த பார்டரையும் வந்துமே பாதுகாத்துட்டு இருக்கிறது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆர்மி கிடையாது, B S F. Army வந்து சில குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மட்டும் இருக்கும். அது கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரத்து கிலோமீட்டருக்கு மேலே உண்டு India Pakistan பார்டர். ஜம்முவில், ராஜஸ்தானில், அப்புறமா காஷ்மீரில், இப்படி ஏகப்பட்ட பார்டரில் ஏகப்பட்ட கிலோமீட்டரில் ஒரு குறிப்பிட்ட சிறு சிறு பகுதியில் தான் வந்து ரொம்ப எல்ஓசி அப்படிங்கிற ரொம்ப சிறிய இடத்துல தான் ஆர்மி இருக்குது. அங்கேயும் B S F சேர்ந்தே பணி செய்யுது. ஆர்மி கண்ட்ரோலில் B S F சேர்ந்து நிற்கும். இந்த சாம்பா பகுதி இப்போ நீங்கள் சொல்கிற இன்ஃபில்ட்ரேஷன் இது நடந்த இடத்துலலாம் B S F தான் நிற்குது. இப்போவும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஃபயரிங் பண்ணி அங்கே ஏகப்பட்ட பேரை காலி பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள நூறு ஊடுருவக்கூடிய தீவிரவாதிகள் இல்லை வேறு விதமான பயங்கரவாதிகள் எப்படி எந்த வடிவத்தில் வந்தாலும் பார்டர்களுக்கு வரவிடாமல் பண்ணிட்டு இருக்கிறது border security force தான். இது நாள் வரைக்கும் அவங்களோட ஃபேஸே இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. எல்லாம் ஆர்மிங்கிற ஒரே பேரில் கணக்கு எழுதப்பட்டது. முதன் முறையாக இந்த போர் பதட்டத்தோடு சேர்ந்து B S F அவங்கிற பேரும் வெளியில் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு B S F காரனா எனக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை நீங்கள் குறிப்பிட்டு பேட்டி எடுக்கிறதுனால இன்னும் ஒரு சிறப்பு நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அட்ரஸ் இல்லாத காரணத்தினால எங்களுக்கு எந்தவித உரிமைகளும் இல்லை, ஆர்மிக்கு கொடுக்குற எதுவும் இல்லை. அதை பின்னாடி பேசலாம். ஜம்மு சாம்பா பார்டரை பொறுத்த வரைக்கும் அது வந்து எங்களை பொறுத்தவரை ரிஸ்க் ஏரியா.
ஓகே.
இப்போ எங்களுக்கு டியூட்டி போடுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு பட்டாலியன், எங்கள் என்னோட பட்டாலியன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிங்புரான்னு ஒரு இடத்துல இருந்து பாராமுல்லா செக்டரு சிங்புரா மேலே இருந்து ஐஎல்டின்னு சொல்லுவாங்க, ஹை ஆல்டிடியூடு. அதை நாங்கள் ஷார்ட்டாக ஐஎல்டி ஐஎல்டிமோ. அதே ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஐஎல்டினா என்னன்னு தெரியாது. ஐஎல்டினா ஹைட்டான இடம், அவ்வளோதான். அங்கே டியூட்டி நீங்கள் சொல்கிறீங்களா பனி படர்ந்த மைனஸ் டிகிரி அந்த இடத்துலலாம் டியூட்டி பார்த்துட்டு எங்கள் பட்டாலியன் வந்து நேராக வந்து சரி இனி வந்து ஒரு பீஸான இடத்துக்கு போவோம். பீஸானா எங்களுக்கு அப்புறம் ராஜஸ்தான் இந்த மாதிரி இடமும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அதிகம் தொந்தரவு இருக்காது, பயங்கரவாத இந்த இன்ஃபில்ட்ரேஷன் இந்த மாதிரிலாம் கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போவோம்னு பார்த்தா எங்கள் பட்டாலியன் வந்தது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு சாம்பா தான் வந்துச்சு. வந்ததுலேருந்து ஏகப்பட்ட ஃபயரிங், அசால்ட்டாக ஃபயரிங் நடக்கும். எங்களுக்கு வந்து நைட்டு தான் எங்களோட பங்கரை கட்டுறதுக்கு வந்து டைம் வந்து நைட்டு தான் இருக்கும். மணல் மூட்டையை வந்து எங்களுக்கு நாலு மணி நேரம் கிடைக்கக்கூடிய தூக்கத்தில் ஒருத்தர் டியூட்டி பார்த்துட்டு இருப்பார், இன்னும் ரெண்டு பேர் வந்து தூங்கக்கூடிய நேரத்தை தியாகம் செஞ்சு தான் மணல் மூட்டையை எடுத்து கொண்டு போய் நிறைக்கிறது இருக்கும். இப்போ நீங்கள் பார்டர் அப்படி இருக்குன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. பார்டர் வேலிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கள்ல, இந்த வேலிக்கு அந்த பக்கம் ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர், இரநூறு மீட்டர் தாண்டி தான் வந்து ஐபி இருக்கும், இன்டர்நேஷ்னல் பவுண்டரி லைன் இருக்கும், ஜீரோ லைன் சொல்லுவோம். அந்த ஜீரோ லைனுக்கு இந்த பக்கம் யார் வந்தாலும் நம்ம வந்து கொஸ்டின் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வெப்பன்ஸ் இருந்தால் ஃபயர் பண்ணணும். ஜம்முவை பொறுத்தவரை அது ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. ஸோ எனி டைம் நாங்கள் வந்து அதை எதிர்பார்த்து தான் காத்துட்ருப்போம், வர்றவன் வந்து என்ன காரணத்துக்காக உள்ளே போகிறான் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அந்த மாதிரி இடத்துல இன்னொன்று சொல்ல போனால் இந்த சாம்பால தான் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. நீங்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊடுருவதற்காக சுரங்கம் தோண்டப்பட்டது. அந்த சுரங்கம் தோண்டப்பட்டது இதே சாம்பா பார்டர் தான், எங்கள் பட்டாலியன் இருந்த இடத்துல தான், அங்கே தான் அதை கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இது ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்படி சொன்ன சாதாரணமாக இல்லை. வருஷம் முழுக்க இங்கே ஃபயரிங் நடந்துகிட்டே தான் இருக்கும். ரெண்டு நாள் விடுவாங்க, நாலு நாளைக்கு அப்புறம் திடீர்னு ஃபயர் ஆகும். அவங்களுக்கு எப்பெல்லாம் இன்ஃபில்ட்ரேஷன் பண்ணணுமோ, உள்ள ஆட்களை அனுப்பணுமோ அப்போ ஃபயரிங் பண்ணுவாங்க. இப்போ நான் பங்கரில் இருக்கிற நான் என்ன செய்வேன், திருப்பி ஃபயர் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இந்த பக்கம் இந்த வேலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேலி வந்து எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக வெறுமனா ஓப்பனாக இருக்காது. வேலியை சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே எங்கே ஜர்கண்டான்னு சொல்லுவோம், இவ்வளோ ஒசரத்துக்கு அந்த புல் வளர்ந்துருக்கும். அது புல்லு கிடையாது, இவ்வளோ தண்டி புல்லு மாதிரி இருக்கும், கம்பு சாட்டை கம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும். அது உள்ளுக்கோடி ஊடுருவும் போது நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கிறது வேற, இங்கே ஒருத்தரோட ஃபயர் பண்ணி அவனை என்கேஜ் பண்ணி நம்மளை என்கேஜ் பண்ணியிருந்தான். அவன் ஃபயர் பண்ணி அவன் ஓப்பன் ஃபயர் பண்ணுறது என்ன, திடீர்னு ஃபயர் பண்ணுறான்ட்டு நாம திருப்பி ஃபயர் பண்ணிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் இங்கேயும் பார்க்க வேண்டியிருக்கும், ஃபயரும் பண்ண வேண்டியிருக்கும்.
அப்போ அது ஒரு ட்ரிக்கு.
அது ஒரு ட்ரிக்கு. இதில் தான் இந்த இன்ஃபில்ட்ரேஷன் எல்லாம் கேட்கிங்களா, எப்படி டக்குன்னு உள்ளே வந்துடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி சில இடத்துல, அதுவும் பனிமூட்ட நேரத்தில், அதாவது ஜனவரி, டிசம்பர், பிப்ரவரி இந்த மூணு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா பனி மூட்டம் அவ்வளோ மூட்டமாக இருக்கும். உங்களால் வந்து என்ன சொல்கிறது, அடுத்து ஒரு இருபது முப்பது மீட்டர் தூரத்தில் என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. அந்த சூழல்கள் தான் இந்த மாதிரி நடக்கணும். அது வருடம் முழுக்க நடக்கிற ஃபயரிங்கு இன்னைக்கு வந்து இந்த போர் பதற்றம்ங்கிற ஒரு காரணத்தினால இன்னைக்கு BSF செய்கிறது வெளியில் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு புதுசு, ஆனால் எங்களுக்கு வந்து வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய சூரியன் உதிக்குது சூரியன் மறை மறையுதுங்கிற மாதிரி இது வந்து அப்பப்போ அங்கங்கே நடந்துகிட்டே இருக்கக்கூடியதான். ஆனால் அது ஒரு ரிஸ்க் ஏரியா.
ஓகே.
நான் உதாரணமாக சொல்லணும்னா, நான் ஒரு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு எனக்கு டியூட்டி முடியுது. அந்த பங்கர் உள்ளக்கே தான் நாங்கள் தூங்க வேண்டியிருக்கும். நான் காலைல மாதிரி நாலு மணிக்கு எழுந்திரிச்சு கேம்ப் போயிட்டு கேம்ப்லேருந்து திருப்பி அதே இடத்துக்கு டியூட்டிக்கு வர வேண்டியிருக்கும். இப்போ எனக்கு நாலு மணி நேரம் தூக்கம் தான். பன்னிரெண்டு மணிக்கு படுக்கிறேன், மேலே ட்ரேசர் ரவுண்டு போகுது. அந்த லூப் ஹோல் வரும்னு சொல்லுவோம். இப்போ பங்கர் இருக்குது அப்படின்னா மணல் மூட்டை வச்சு கட்டியிருக்கோம்ல, லூப் ஹோல் இருக்கும். எல்எம்ஜி வச்சு ஃபயர் பண்ணுறதுக்கு, எம் ஃபயர் பண்ணுறதுக்கு அந்த லூப் ஹோல் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு நேரம் நாங்கள் நிற்க மாட்டோம். பீடி குடிக்கிற யாருக்கும் பழக்கம் இருந்தால் கூட அதுக்கு நேராக குடிக்க மாட்டாங்க. கீழே உட்காந்து குடிக்கிறது, இல்லைன்னா கம்பளி போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஒரு ஹைட்டாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சுருப்போம். இப்போ ஜம்முவில் இருக்கிறதுக்குலாம் அதுக்கு பேர் வந்து மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது ஜேசிபியால் தோண்டி எடுக்கப்பட்ட மண் அது கொஞ்சம் ஹைட்டாகி, ஏன்னா ஜர்கண்டாவே இவ்வளோ உயரத்துக்கு ஆறு அடி உயரத்துக்கு இருக்குது. இப்போ அதுக்கு மேலே அதை ஹைட்டாக வச்சு அது மேலே நாங்கள் மணல் மூட்டை வச்சு இது பண்ணியிருப்போம். இப்போ நாங்கள் தரையிலேருந்து அந்த மேலே எங்கள் மவுண்ட்டுக்கு நடக்கிறோம் பார்த்தீங்களா, அது கூட நாங்கள் விசிபிளாக வைக்க மாட்டோம் ஜம்முவில். என்ன செய்வோம்னா, நீங்கள்லாம் பார்ப்பீங்களா, இந்த நர்சரி கார்டனில் பச்சை கலரு ஒரு சீட்டு வச்சுருப்பீங்கள்ல, அந்த துணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை மேலேருந்து கீழே வரைக்கும் நாங்கள் ஏறுற இடத்துலலாம் மறைவாக கட்டி வச்சுருப்போம்.
ஆமாம், டிரான்ஸ்போர்ட் ரைட்.
நான் யூரின் பாஸ் பண்ண வரதா கூட வந்து அதுக்கு நேராக பின்புறத்தில் தான் இருப்போம். அதாவது ஓப்பனாக எங்கேயுமே நாங்கள் நடமாட முடியாது. இந்த ஜர்கண்டா எவ்வளோ எங்களுக்கு ஆபத்தோ அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு வந்து ஜீரோ அந்த வேலியை ஒட்டி எங்கள் மவுண்ட் இருக்குது. இந்த மவுண்ட்ல இருந்து எங்களோட போஸ்ட் எங்கே இருக்கும், அதாவது நாங்கள் தங்கக்கூடிய இடம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரு அப்படி அந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு மவுண்ட்டுக்கும் இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அப்போ அங்கே வரைக்கும் நாங்கள் நடந்து போகிறதுனா கூட ஓப்பனாக நடந்து போக முடியாது. எங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து ரோல் காலில் சொல்லி அனுப்புவாங்க, மூவ் பண்ணும்போது ஷார்ட்கட்டுன்னு சொல்லி ஓப்பனான இடத்துல போகக்கூடாது, தூரமானாலும் பரவாயில்ல, ஜர்கண்டாக்குன வழியே இந்த வழியாக தான் போகணும், அந்த வழியாக போனால் பனிஷ்மெண்ட்டு, இதெல்லாம் சொல்லி எங்களுக்கும் எங்கள் உயிர் மேலே ஆசை உண்டுல்ல. இப்போ நாங்களும் இந்த ஜர்கண்டா வழியாக, ஜர்கண்டானா அந்த உயர புல் அது வழியாக தான் போவோம். அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு வகையில் நேச்சுரலான ஒரு தடுப்பு, விசிபிள் ஆகக்கூடாது, நான் டார்கெட் ஆகக்கூடாதுன்னு. அப்படி இருந்தீங்கன்னா அங்கே அவன் ஸ்னைப்பர் வச்சு உட்காந்துட்டு இருப்பான், அவன் எப்போனாலும் ஃபயர் பண்ணுவான். என் கூட பசவப்பான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நல்லா ஒரு வாலிபால் பிளேயரும் கூட, ஆந்திராக்காரரு. அவருக்கு இடுப்பில் குண்டில் பட்டுச்சு.
ஓகே.
இடுப்பில் குண்டு பட்டது இந்த மாதிரி தான். அவர் மவுண்ட்ல இருந்து இறங்கும் போது தான் அடித்தாங்க, இடுப்பில் குண்டு பட்டு. ஆனால் உயிர் பழச்சிட்டாரு.
விசிபிளாக தெரிஞ்சாவே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், தாக்குறது வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தாக்காமல் இருக்கலாம், இன்னொரு நாள் தாக்காமல் இருக்கலாம். இவ்வளோத்துக்கும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இவ்வளோ ரிஸ்க் உள்ள இடத்துல அந்த வேலி இருக்குல்ல, அந்த வேலிக்கு நடுவுலையும் சர்க்கண்டா வளரும். இப்போ அதை யார் எடுப்பா? சிவிலியன் வருவாங்களா? வரமாட்டாங்க. ஆர்மிக்காரன் வராங்களா? வரமாட்டாங்க. BSF எட்டு பேர் கார்டாக நிற்பான், பத்து பேர் அதை தோண்டி எடுத்து அதை சரி பண்ணணும். அந்த பார்டர் மெயின்டெனன்ஸ், ஃபேன்சிங் மெயின்டெனன்ஸ் மொத்தமும் BSF தான் பண்ணும். அது ஓப்பனாக தான் பண்ணும். அந்த நேரத்தில் அவன் நினச்சா அவன் ஃபயர் பண்ண முடியும். அந்த ஆபத்தான விஷயம் டெய்லி நடந்துட்டு இருக்குது. டெய்லி BSF அந்த மாதிரி தான் டியூட்டி பார்த்துட்டு இருக்குது. ஆனால் இது எல்லாம் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இவ்வளோ டியூட்டி பார்த்தும் இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நான்கு முதல் இவர்களுக்கு யார் சேர்றாலோ இந்த ஃபோர்ஸில் அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க BSF பண்ணுறதெல்லாம் ஆர்மி பேர் எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பர்டிகுலர் டைமில் வந்துட்டு BSF வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இது இது மென்ஷன் பண்ணாதான் இவ்வளோ நாள் பெரிய பிரச்சனை. அதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீ கட்டாயம் போஸ்ட் அடித்து ஒட்டியே ஆகணுங்கிற நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்குது. இப்போ BSF ஜம்மு தன்னோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இது போட்டிருக்குது. ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃபோட வெப்சைட் இருக்கும் பார்த்தீங்களா, ஹெட் குவார்ட்டர்ஸில், அதெல்லாம் இது வரைக்கும் எதுவும் அப்லோட் பண்ணாங்களா, யார் ஃபயர் பண்ணா, அவனுக்கு என்ன ரிவார்டு கொடுத்தாங்க, இந்த மாதிரி எந்த டீட்டெயிலும் கிடையாது. அதான் நீங்கள் இது ஆர்மி குழுது பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்போ எப்போ இறந்து வரந்தாலும் அவரை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். BSF ஜம்மு வந்து அஃபீஷியலாக இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கு. குறிப்பாக அந்த குரேசிய அந்த லேடி கமாண்டர் வந்து அவங்க வந்து தன்னுடைய ப்ரீஃபிங்கில் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கும் thanks சொல்லணும். கவர்மெண்ட் இதை வந்து பார்க்கணும். அரசு வந்து இதை பார்த்து ஆர்மிக்கு இணையாக BSF அங்கே நிற்குது. BSF இப்போ அங்கே ஃபைட் பண்ணிட்டு இருக்குது. BSF பின்னாடி வரல, பின்னாடி வரப்போகிறதும் கிடையாது.
கண்டிப்பாக.
எங்கள் பட்டாலியனில் இந்த மாதிரி இன்ஃபில்ட்ரேஷன் ஆகும்போது முரளின்னு ஒரு பையன், நல்ல அத்லெட்டிக் கூட நல்லா ஓடுவான், நான் கர்நாடக பையன், முரளிங்கிற பையன் ஃபயர் பண்ணான். அங்கே நுழையக்கூடிய தீவிரவாதி அடித்து கொலை செய்யப்பட்டார். அது வந்து முப்பத்தஞ்சாயிரம் அவருக்கு கேஷ் ரிவார்டு அப்போவே கொடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக எந்தவித ஆர்டருக்கும் வெயிட் பண்ணல, உள்ள வாரம் தடுக்கணும். தடுத்தது யார்? ஆர்மியில் BSF இருக்க முரளி அப்படிங்கிற ஒரு சிப்பாய் வந்து அதை தடுத்தார். இது போக அங்கேருந்து இங்கே சுடப்பட்டு நீ சுட்ட அப்படின்னா சிவிலியனை சுட்டா கூட நாங்கள் பதிலுக்கு அடிப்போம் அப்படின்னு ஸ்னைப்பரை மூணு நாளாக உட்கார வைத்து என்ன சொல்கிறது, அங்கே ஆர்மி டவர் இருக்குது, அவங்களோட டவர் இருக்குது, ரேஞ்சர்ஸ்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த பார்டரில் இருக்கிறவங்க ரேஞ்சர்ஸ். எப்படி இங்கே வந்து BSF இருக்குதோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரேஞ்சர்ஸ்னு இருப்பாங்க. அது வந்து ஆர்மி கிடையாது, ஆனால் அவங்களோட துணை இராணுவ படை ரேஞ்சர்ஸ் இருப்பாங்க. அவங்களும் வெளியிலே வராமல் இருந்தாங்க. ஈத் அன்னைக்கு டவரில் ஏறி இருந்தாப்புல அவங்களோட ஒரு சிப்பாயோ இல்லை யாருன்னு தெரியல, ஃபோன் பண்ணதுக்கோ எதுக்கோ ஏறி இருப்பாப்புல. அந்த டவர்லேயே கூட, அப்சர்வேஷன் டவர்லேயே கூட தட்டிலாம் கட்டி மறைச்சி வைப்பாங்க, மூவ்மெண்ட் வந்து தெரியக்கூடாதுன்னு. ஆனால் நம்ம ஸ்னைப்பர் அடித்தாங்க. அடித்து மூணு நாள் பாடி எடுக்க விடாம கூட நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எங்கள் பட்டாலியெல்லாம் ஜம்முவில் நடந்த சம்பவங்கள். இப்படி பல்வேறு சம்பவங்கள் வந்து மிக சாதாரணமாக நடந்திருக்கும். இதெல்லாம் வந்து மீடியா வரைக்கும் வந்திருக்கே கூட வந்திருக்காது, சகஜமாக நடந்துட்டு இருக்கக்கூடியது. இப்போ இந்த போர் பதட்டம் அங்கே போய் இது கொஞ்சம் கூடுதலாக வெளியில் வருது. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும், இந்த நேரம் நீங்கள் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஜம்மு சாம்பாவில் சண்டை நடக்குது அப்படின்னா அங்கே ஆர்மி சண்டை போடல, BSF சண்டை போட்டுட்டு இருக்குது. BSF உங்களை பாதுகாத்துட்டு இருக்குது. பிஎஸ்எஃப்க்கு பிஎஸ்எஃப்பை யார் பாதுகாக்கா, ஏன் பாதுகாக்கிறங்கிறது கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலை வந்து மக்கள்கிட்ட இருந்து வரணும். அறிவுசார் தளத்தில் இன்டலெக்சுவல் பிளாட்ஃபார்மில் இது பேசப்படணும். இது இது வரைக்கும் பேசப்படலை. இன்டலெக்சுவல் பிளாட்ஃபார்ம்னா அதான் அந்த எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், இவங்கெல்லாம் பல விஷயங்களை எடுத்து பேசுவாங்க. அரசியல் விமர்சகர்கள் பல விஷயங்களை எடுத்து பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் இது இந்த அளவுக்கு யாருக்கும் யாரும் எடுத்து பேசி நான் பார்த்ததில்ல. ஒரு இலங்கை மீனவன் சுட்டுக் கொல்லப்படும் போது பேசுகிறாங்க, அப்புறமா நக்சல் பிரச்சனைகளை பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு அட்ரஸே இல்லாமல் இருக்குது, ஆனால் உயிரை கொடுத்துட்டு இருக்குது. சத்தீஸ்கரில் சாகிறாங்க, பார்டரில் சாகுறாங்க. பார்டரில் திடீர்னு இப்போ ஐஎல்டியில் இருக்கிறான், ரொம்ப மைனஸ் குளிரில், அங்கேருந்து நேராக போஸ்டிங் வரும் ஜெய்சல்மீர். ஜெய்சல்மீர் பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சபட்ச ஹைட்டில் இருக்கும். பாடிமீர் வந்து இரு இந்தியாவிலே அதிகமான உச்சபட்ச என்ன சொல்ல வெப்பம் மிகுந்த இடம். அங்கே போஸ்டிங் வருவான். அவன் பார்த்துட்டு இருக்கான், அவன் நின்றுட்டு இருக்கிறான், அவன் டியூட்டி பார்த்துட்டு இருக்கான், நாட்டை பாதுகாத்துட்டு இருக்கிறான். அவனுக்கான மதிப்பை கொடுக்கணும். அதற்கு எல்லா தரப்பிலிருந்தும் மக்கள் பேசணும், அறிவுசார் தளத்தில் பேசப்படணுங்கிறது தான் வேண்டுகோள். இது போக ஜம்முல ஜீரோ லைனில் முழுக்க மைன் வச்சிருக்குது. மைன் வச்சது வந்து ஆர்மி கிடையாது. எந்த மைன் எங்கே வச்சிருக்கோம், எந்த மேப் போட்டு எப்படி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது BSF காரனுக்கு தான் தெரியும். ஏன்னா பி பிஎஸ்எஃப்லையும் மைன் கோர்ஸ் உண்டு. மைன் கோர்ஸில் என்ன சொல்றது எக்ஸ்பர்ட் தான் அவன் அந்த மைனை செட் பண்ணியிருக்கான். அங்கே இருக்கிற கமாண்டருக்கு தெரியும், அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியும், அங்கே இருக்கிற மைன் கோர்ஸ் முடிச்சவனுக்கு தான் தெரியும் எதை எங்கே வச்சிருக்கோன்னு. எங்கள் எங்களுக்கு கமாண்டண்டாக இருந்தவர் ப்ரொமோஷன் ஆகி எங்கள் பட்டாலியன் எங்கள் ஏரியாவுக்கு வந்தப்போ காஷ்மீரில் எங்களுக்கு கமாண்டண்டாக இருந்தார். அப்புறமா வேறு வேறு இடத்துக்கு டியூட்டி பார்த்துட்டு எங்கள் பட்டாலியன் ஜம்மு வரும்போது அவரும் வந்திருந்தார். அவர் காஷ்மீரில் அவருடைய சாகசங்கள் வந்து மிக பயங்கரமானது. ஒரே வருஷத்தில் பதினாறு போலீஸ் மெடல் வந்து எங்களை பட்டாலியன் கிடச்சது. தீவிரவாதிகளோட ஹிட் லிஸ்ட்டில் எங்கள் பட்டாலியன் இருந்துச்சு. Nine battalion nine battalion B S F தீவிரவாதிகளோட hit லிஸ்ட்டில் இருந்துச்சு. கமாண்டன்ட் ஹிட் லிஸ்ட்டில் இருந்தார். அங்கெல்லாம் தப்பியவர் வேற ஒரு வேலையாக ஜம்மு வந்தவர். பார்டரில் வந்து ஒரு விசிட்டிங் போனப்போ மைண்டில் கால் வச்சு மைன் கால் கால் வழிச்சு.
ரைட்.
ஸோ இந்த மைன் வந்து இப்போ இங்கே இருக்குது. இது வந்து ஆர்மிக்காரங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கே வச்சிருக்கு என்னங்க மேப்பு பிஎஸ்எஃப்காரங்க தான் தெரியும். ஸோ பிஎஸ்எஃபோட உதவி இல்லாமல் அங்கே வந்து நகல்றது இல்லை மூவ் பண்ணுறது எதுவுமே வந்து கஷ்டம்தான். அப்போ இது வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு இரண்டு ஃபோர்ஸஸுமே அவங்களோட பணிகளை வந்து ஷேர் பண்ணி தான் செய்ய முடியும். இந்த இடத்துல ஆர்மி மட்டுமே நாட்டை காப்பாற்றுவதாகவும் ஆர்மி மட்டுமே எல்லாத்தையும் செய்கிறதாகவும் இருந்ததை இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் வந்து உடைத்திருக்குது. இப்போ இந்த இதுலேயும் கூட நைட் ஃபயர் நைட்டில் தான் அது ஃபயராக இருக்குது. நீங்கள் கேட்கலாம் நைட் எப்படி தெரியும், லைட் உண்டானா? லைட் உண்டு, ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் அந்த லைட் வெளிச்சம்லாம். ஆமாம். அது போக இவங்க என்னென்னா ஹெச்ஹெச்டிஏ அப்படின்னு ஒரு நான் இருக்கும்போதே இருந்துச்சு. நான் இருக்கும்போதே அது வந்து ஒரு பழைய டெக்னாலஜி தான். பெருசு.
நீங்கள் எப்போ ரிட்டையர் நீங்க?
நான் இருந்தது ஜம்முவில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு சரிங்களா. பதினஞ்சுலேருந்து நான் அங்கே அங்கேருந்து வே வேறு இடத்துக்கு மூவ் ஆகிட்டேன். பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்போ வந்து ஹெச்ஹெச்டிஏன்னு ஒன்று உண்டு, ஹேண்ட் ஹெல்டு தெர்மல் இமேஜர்னு எனக்கு ஞாபகம் அது பேர். அது பேர் அது ஒன்றும் இல்லை, டிவி மாதிரி இருக்கும், டிவி இருக்கும், அங்கே டெலஸ்கோப் இருக்கும். அந்த அது வழியாக நீங்கள் அங்கே பார்க்குறது வந்து இந்த டிவியில் நீங்கள் பார்க்கலாம். நைட்டு வந்து என்ன இது மூவ் பண்ணாலும் அது கிளியராக தெரியும். நீங்கள் முன்னாடிலாம் பார்ப்பீங்களா நெகட்டிவ் ஃபிலிம் ரோல் இருக்குல்ல, அந்த மாதிரி அது வந்து தெரியும்.
ஆமாம்.
அதன் மூலமாக தான் இந்த தாக்குதல் நேற்றுக்கு அடிப்ப அடிச்சிருக்காங்க. அதை வச்சு மானிட்டர் பண்ணும்போது தான் இந்த மூவ்மெண்ட்டு கிடச்சி இவங்க அடிச்சிருந்தா நியூஸ் நான் பார்த்தேன். என்னால் உறுதி செய்யப்பட முடியல, ஏன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ் வருது, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்றது. அதனால் நான் உறுதி இல்லாத தகவல் சொல்ல முடியாது. ஆனால் ஹெச்ஹெச்டி யூஸ் பண்ணதாக தான் அஃபிஷியலாகவும் சில நியூஸஸ் வர்ற மாதிரி தெரியுது. எனிவே அது வந்து ஓல்டு டெக்னாலஜி ரொம்ப. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருக்கும்போதே அந்த டெக்னாலஜி.
இப்போ
ஆமாம், அந்த டிவி பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ட என்னது டைனோரா சாலிட் டிவி மாதிரி இருக்கும். அந்த அப்படி ஒரு டிவி வச்சே நாங்கள் அவ்வளோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கணும். ஆனால் இப்போவும் அந்த ஹெச்ஹெச்டி தான் இருக்குது. காரணம்னா இது கொடுக்கக்கூடிய பட்ஜெட் வேறு, இது வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்குள்ளே வந்துடுது, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கொடுக்கக்கூடிய பட்ஜெட் வேறு. அது
அதான் அதில் தான் ஒரு டிஸ்பாரிட்டி இருக்கிறதா பார்க்க முடியுது. நீங்கள் வந்து ஃப்ரண்டியராக இருக்கீங்க, அடிப்படை உங்களை தாண்டி தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த டிஸ்பாரிட்டி? உள்துறை அமைச்சர் ஹேண்டில் பண்ணுறது, சம்பளம், பென்ஷன் எல்லாத்துலேயுமே டிஸ்பாரிட்டி இருக்குது. அது எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, மக்கள் மக்களுக்கு இது ஃபஸ்ட்டு தெரியாது, அரசியல்வாதிகளுக்கும் தெரியல. இன்றைக்கி வந்து பேரணி நடத்துகிறாரு அப்படின்னா எல்லாருமே இராணுவங்கிற ஒரு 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 லைனில் போய் நின்றுதாங்க. ஆனால் அதில் வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு ஒரு ஃபோர்ஸ் நிற்குது, அதில் இருக்கிறவன் சாகுறான், அந்த சாகிறவனுக்கு என்ன மதிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அதுலேருந்து பென்ஷன் வர்றவனுக்கு இங்கே மறுவாழ்வு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. அவங்க குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குது, என்ன மாதிரி அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது படிக்கிறதுக்கு அப்படின்னா அதெல்லாம் கம்பேர் டு ஆர்மி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் டியூட்டி மட்டும் அங்கே ஒரே டியூட்டி தானே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கி இந்த இந்த ஃபைட் பண்ணும்போது அங்கேருந்து குண்டு பாயுதுன்னா அதுக்கு அந்த குண்டுக்கு வந்து ஆர்மின்னு தெரியுமா இல்லை BSF தெரியுமா?
கண்டிப்பாக.
குண்டுக்கு வந்து எந்த வித பாகுபாடும் இல்லை, அது கரெக்டாக வருது. ஆனால் நீங்கள் கொடுக்கப்படுற இந்த உரிமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கு வேறு பிஎஸ்எஃப்க்கு வேறு இருக்குது. எல்லாம் ஒன்று கூடி தான் போராடுறோம், இந்தியாவுக்காக தான் நிற்கிறோம், இந்தியாவுக்காக தான் பாதுகாத்துட்டு நிற்குது பிஎஸ்எஃப்பும். ஆனால் BSF மீது இப்படி ஒரு ஒரு அலட்சிய பார்வை இருக்குது, இல்லை ஒரு மாறுபட்ட பார்வை இருக்குது, பாரபட்சமான பார்வை இருக்குது. மக்களுக்கு தெரியல, அரசியல்வாதிகளுக்கு தெரியல, அதிகாரிகளுக்கு தெரியல, ஏகப்பட்ட இடத்துல.
இது எப்படி ஆரம்பத்துலேருந்தே இந்த பிஎஸ்எஃப்ன்ற ஒரு உருவாக்கும் போதே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சா, இல்லை நடுவில் ஏதாவது மாற்றம் செய்யப்பட்டதா?
ஆம், இது அதாவது இதுக்கு முன்னாடி இதோட பேர் வந்து பேராமிலிட்டரி ஃபோர்ஸ்னு வச்சுருந்தாங்க. இது BSF மட்டும் இல்லை, BSF, CISF, ITBP, SSB, இப்படி CRPF, இப்படி ஆறு ஃபோர்ஸுக்கும் சேர்ந்தது தான். இன்றைக்கி நீங்கள் விஐபிக்கெலாம் நீங்கள் கார்டு பார்க்குறீங்கல்ல, என்எஸ்ஜி கமாண்டோ, இதில் இருக்கிறதெல்லாம் வெறும் ஆர்மிக்காரங்க மட்டும் இல்லை, பிஎஸ்எஃப்லேருந்து இங்கே எல்லாமே டெபுடேஷன் போய் அங்கே அஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு மறுபடியும் வருவாங்க. இப்போ நான் வந்து ரெண்டரை வருஷம் டெபுடேஷன் ஸ்ரீலங்கா போயிருந்தேன். இதே என்னைய மாதிரி என் கூட வேலை பார்த்தவங்களாம் என்எஸ்ஜியில் அஞ்சு வருஷம், எஸ்எஸ்ஜியில் அஞ்சு வருஷம், இப்படி டெபுடேஷன் போயிட்டு திருப்பி அதே மாதிரி பார்டர் டியூட்டிக்கு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்தியா நாட்டில் உள் பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, இன்றைக்கி ஏர்போர்ட்டுக்கு மேலே எப்போனாலும் தாக்குதல் நடக்கலாங்க. ஏர்போர்ட்டை பாதுகாத்துட்டு இருக்குது யார்? சிஐஎஸ்எஃப். இன்றைக்கி கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்குது யார்? சிஎஸ்எஃப். ஆனால் அவங்களுக்குலாம் என்ன எந்த வித சலுகையும் கிடையாது, எந்த வித உரிமையும் கிடையாது. எந்த ஆர்மிக்கு எந்த கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இங்கே ஒன்றுமே கிடையாது. ஆர்மி வந்து அட்வான்ஸாக இருக்குது, டெக்னாலஜியில் அட்வான்ஸாக இருக்குது. இவ்வளோ பெரிய பலம் பொருந்திய ஆணுவம் இருக்குன்னா எல்லாருமே டென்த்து குவாலிஃபிகேஷன் முடிச்சு போனவங்க தான். இவங்க வந்து ஐபிஎஸ் சென்டரில் வரும், அவங்க வந்து வேறு வேறு ரேங்க் வச்சுருக்காங்க. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளே, அந்த ஆர்மிக்குள்ளே என்னென்ன ஆர்மிக்கு இல்லை நேவிக்கு ஏர்ஃபோர்ஸ்க்கு இல்லை நான் சொல்ல வரல, இங்கே கற்றுக் கொடுத்தா எல்லாம் கற்றுக்கிற அளவுக்கு எல்லாமே உண்டு. இப்போ ட்ரோன் இருக்குது, இது எல்லாமே. இப்போ நீங்கள் BSF எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏர் விங் உண்டு, வாட்டர் விங் உண்டு, ஓகேங்களா. அப்புறமா ஆர்டிலரி உண்டு, ஆர்டிலரி வந்து ஆர்மிட்டையும் உண்டு, பிஎஸ்எஃப்டையும் உண்டு. இப்போ அதே eighty one mortar eighty one mortar வந்து ஃபயர் பண்ணுவாங்க ஜம்முவில். மெனக்கட்டு இந்தியாவின் வெவ்வேறு பகுதியில் இருக்கிற எயிட்டி ஒன் மோட்டர் குவாலிஃபைடு பசங்களை, அதாவது இப்போ நீங்கள் பேசிக் ட்ரைனிங்கில் இந்த மோட்டரு, அப்புறமா இந்த எம்எம்ஜி, அப்புறமா ராக்கெட் லாஞ்சர், இன்னும் இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸான சில வெப்பன்ஸ் இருக்குல்ல, பெரிய வெப்பன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் பேசிக் ட்ரைனிங்கில் வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ப்ராக்டிஸ் அதெல்லாம் அதுக்கப்புறமா அட்வான்ஸ் கோர்ஸ் நடக்கும். அதில் குவாலிஃபை ஆனவங்க எல்லாம் வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க. ஆனால் ஜம்முக்கு எந்த பட்டாலியன் வருதோ அவங்க உடனே என்ன செய்வாங்கன்னா வெவ்வேறு பட்டாலியன்லேருந்து ஆட்களை டிமாண்ட் கொடுத்து கேட்டு வாங்கிப்பாங்க. ஏன்னா இந்த இடம் டேஞ்சரான இடம், எயிட்டி ஒன் மோட்டர் ஃபயர் பண்ணியிருக்குது BSF, அப்புறமா எம்எம்ஜி ஃபயர் பண்ணும், அப்புறம் ஆர்ட்லரி யூஸ் பண்ணும், அதான் ஏர் விங் இருக்குது, வாட்டர் விங் இருக்குது. ஒரு ஆர்மிக்கு இணையான ஆனால் ஒரு சீரிய அளவிலான ஒரு கட்டமைப்பு உள்ளது தான் BSF. ஆனால் பேர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி அண்டரில் இருக்கிற ஒரே பாவத்துக்காக எந்தவித சலுகைகளும் எந்தவித உரிமைகளும் கொடுக்கப்படுறதில்லை.
இப்போ வந்துட்டு இப்போ உள்துறையில இருந்துட்டு பாதுகாப்புத்துறைக்கு மா மாற்றுறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கா? கோரிக்கை எழுந்திருக்கா? அந்த மாதிரி முயற்சிகள் பற்றி சொல்லுங்கள்.
கோ கோரிக்கைகள் போராட்டங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த துறைக்கு மாற்றுங்க மாற்றாம போங்க, ஆனால் எங்களுக்கு வந்து பழைய பென்ஷன் வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து சொல்லிருச்சு, இந்த பழைய பென்ஷனை கொடுங்க, இவங்களுக்கு ஆர்மிக்கு கொடுக்குற மாதிரியே பென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த தேசபக்தி பேசுகிற modi அரசு வந்து அதுக்கு எதிராக நின்றுட்டு இருக்குது. ஸோ எங்களுக்கு இன்னும் அது கிடைக்கல, அது கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் செலெக்ஷன் ஆனவங்க பென்ஷனும் வராங்க, அவங்க விதவுட் பென்ஷனில் தான் இப்போ வெளியில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பிரச்சனைக்குரியது. இந்த பிரச்சனைகளெல்லாம் இந்த சம் இந்த சமயத்தில் நான் பேசணும் அப்படிங்கிற அவசியமானு கேட்டிங்கன்னா, இந்த சமயத்தில் பேசணும்னா எங்களுக்கு எந்த சமயத்தில் எங்களோட வேல்யூவை நீங்கள் உணர்வீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. அதாவது இந்திய நாட்டை பாதுகாக்கிறது, இந்திய நாட்டை தாக்கும் பாகிஸ்தானிடமிருந்து BSF ஆர்மி இதெல்லாம் பாதுகாக்குது. இவர்களை மீது தாக்குதல், BSF மீது ஒரு தாக்குதல்னா அது பாகிஸ்தானில் உள்ளதை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிடுவோம். ஆனால் அரசு வந்து எங்களை கண்டுக்காமல் இருக்கிறது வந்து நாங்கள் யார்கிட்ட போய் முறையிட முடியும்? மக்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நான் மக்கள்கிட்ட இதையும் சேர்த்து சொல்கிறேன். மற்றபடி BSF எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ண போகிறதில்ல. இன்னும் அதற்கான என்ன சொல்கிற உயிர் தியாகங்கள் கொடுத்து நாட்டை பாதுகாக்கும் பணியில் BSF, சிஐஎஸ்எஃப், CRPF, ITBP எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்டரில் ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் இங்கே சிஆர்பிஎஃப் வந்து சத்தீஸ்கரில் நக்சல் ஆப்ரேஷனில் அவங்க ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, உயிரை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரே நேரத்தில் எண்பது பேர் வரைக்கும் கொடுக்க கொடுத்த என்ன சொல்கிறது உயிரை கொடுத்ததுன்னா என்ன சிஆர்பிஎஃப். ஒரே நேரத்தில் நாற்பத்தாறு பேர் நா நாற்பத்தி நாலு பேர் சிஆர்பிஎஃப் வீரர்கள் தான் புல்வாமாவில் கொடுத்தாங்க. இதற்கு முன்பாக BSF வர்றதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானின் ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை வந்து தடுத்து நிறுத்தியது பார்டரில் சிஆர்பிஎஃப். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம்ல, ஆர்மி கிடை ஆர்மி இன்னைக்கு தடுத்து பாதுகாத்துட்டு இருக்குது, BSF பாதுகாத்துட்டு இருக்குதுல்ல. இதனை வந்து சிஆர்பிஎஃப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் தனியாக ஒரு கம்பெனி நின்று சாதிச்சிருக்குது. ஸோ இது வீரர்களோட மன உறுதியும் வீரர்களுடைய திறமையும் வீரர்களோட பயிற்சியும் வந்து எந்த விதத்திலும் எதற்கும் சளைத்ததில்லை. ஒரே ஒரு தான் பிரச்சனையாக இருக்குது, இவங்க ஹோம் மினிஸ்டரில் இருக்காங்க, இவங்களுக்கு பட்ஜெட் கிடையாது, இவங்களுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் கிடையாது, ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து இராணுவ நலவாரியம்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் அந்த இராணுவ நலவாரியத்தில் வந்து எங்கள் சிஆர்பிஎஃப் பிஎஸ்எஃப்ங்கிறவங்க எடுத்துக்கிறது கிடையாது, மதிக்கிறது கிடையாது, எக்ஸ் சர்வீஸ்மேனுங்கிற அந்தஸ்து கிடையாது. இதெல்லாம் என்னைக்கு தராங்களோ அன்னைக்கு தான் வந்து என்ன சொல்கிறது இவர்களுக்கு உண்டான இவர்கள் உயிர்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு உண்மை அப்படின்னு ஒரு நிரூபிக்கப்படும்.
கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.